இந்த வீடியோ பதிவில் சோதனைக்கு மேலே சோதனை, என்னதான் கடவுளின் அனுகிரகம் எனக்கு இருந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் அப்படின்னு நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ பதிவு உங்களுக்கானது தான். இதே போல் ஒரு சோதனையில தான் வசந்தம்மா மாற்றுறாங்க. அந்த சோதனையை எப்படி சாதனையாக மாற்றி அவங்க வெளிவந்தாங்கன்றதை அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அதே சமயம் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தியும் வச்சுக்கோங்க. ஓம் சாய்ராம், நற்பவி. நம்ம அரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாபாவின் அருளும் முருகப்பெருமானின் அருளும் உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்று பாபாவின் சத்திய வாக்கு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு இருபதாம் அத்தியாயம் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஆறு. ஒருவனுக்கு எது நிகழ்ந்தாலும் அவை அனைத்தும் கடவுளின் ஆணைப்படியே நடக்கின்றது. கடவுளின் ஆணைப்படி நடக்கும் அனைத்துமே நாம் இயல்பாக ஏற்றுக்கொள்ளும் போது அது இறுதியில் நன்மையைத்தான் அளிக்கும்.
இந்த சத்திய வாக்குக்கு ஏத்த மாதிரி தான் இன்னைக்கான வீடியோ பதிவுமே இருக்க போது. நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை கொடுங்க பாபான்னு பாபா கிட்ட நம்ம தாங்க வேண்டிக்கணும். இந்த வீடியோ பதிவில் சென்ற வார வீடியோவின் தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். அதே சமயம் வசந்தாமாவுடைய வாழ்க்கையில் பாபா எப்படி வந்தார், அம்மாவுடைய வாழ்க்கையில் பாபா செய்யும் அற்புத லீலைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மூணு பார்ட்டு போட்டிருக்கோங்க. புதுசாக வந்த அன்பர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாபாவின் அற்புதங்களை கேட்க கேட்க நமக்கு புண்ணியம் இல்லையா? சென்ற வாரம் வசந்தம்மா வந்து ஷீரடிக்கு போயிருந்தாங்க. கண்ணீர் மல்க பாபாவின் தரிசனம், எதிர்பாராத ஒரு தரிசனம். ஏன்னா இவங்க ஜோதிலிங்கத்தை பார்க்க போறாங்க. திடீர்னு டூர் மேனேஜர் வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியான ஒரு தகவலை கொடுக்குறாங்க, நம்ம எல்லாரும் ஷீரடிக்கு போக போறோம் அப்படின்னு. இதை கேட்ட வசந்தம்மாருக்கு அளவில்லாத சந்தோஷம். எல்லாரும் சேர்ந்து ஷீரடிக்கு போறாங்க. பாபாவின் தரிசனம் மட்டும் இல்லை, நேரில் வந்து காட்சி கொடுக்குறாரு பாபா. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பாருங்க. இதை தொடர்ந்து ஷீரடியில ரொம்ப அருமையான தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, அம்மா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தாங்கல்ல, அதாவது சச்சரிதம் புத்தகத்தை எளிய நடையில் புதிய வடிவமைப்பு கொடுத்து எழுதியிருந்தாங்கல்ல, அந்த புத்தகம் சம்பந்தமா நமக்கு இன்னும் எதுவுமே நடக்கலையே, நம்ம ஷீரடிக்கும் போயிட்டு வந்துட்டோம், ஆனா வந்து பா பாபாவுடைய பாதத்துல புத்தகத்தை வைக்க முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ள அம்மாவுக்கு வந்து ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்புறம் என்ன தோணுது அவங்களுக்குன்னா, நம்ம ஒரு தடவை ஷீரடிக்கு போயிட்டு வந்துருவோமா, ஷீரடிக்கு போய் பாபாவோட பாதத்துல வச்சோம்னா கண்டிப்பா வந்து இதற்கு ஏதாவது விமர்சனம் கிடைக்கும், இதுக்கு அடுத்தடுத்து என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரி அம்மாவுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. இது அவங்களுடைய தோழி மங்கையர்க்கரசி அம்மா இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறாங்க.
மங்கை, எனக்கு இன்னும் ஒரு முறை ஷீரடிக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாபாவுடைய பாதத்தில் வந்து நம்ம எழுதின அந்த புத்தகத்தை வைக்கலையே, ஒரு முறை போயிட்டு வந்துடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்களுடைய தோழிகிட்ட வந்து இவங்க பகிர்ந்துக்கிறாங்க. இப்படியே ஒரு சில நாட்கள் நகர்ந்து போய்கிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு நாள் அவங்களுடைய தோழி வந்து கால் பண்றாங்க. ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வசந்தா நீ வந்து ஷீரடிக்கு போகணும்னு சொன்னல, இப்போ நம்ம ஏற்கனவே போயிட்டு வந்தோம்ல அந்த ட்ரெயின் ட்ரிப்ல, இப்போ வந்து அவங்க புதுசா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ஷீரடி, பண்டரிபுரம், மந்த்ராலயம் இந்த மூன்று தலங்களுக்கும் போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான அற்புதமான ஒரு வாய்ப்பு, நீ போகணும்னு சொல்றல, இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி ஷீரடிக்கு போயிட்டு வந்துரு அப்படின்னு அவங்களுடைய தோழி வந்து இவங்களுக்கு சொல்றாங்க. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம், இது ஒரு வாய்ப்பா வருது, இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்றாங்கன்னா ஐயா கிட்ட வந்து சொல்றாங்க. ஐயா என்னன்னா, நீ வந்து பாபா கிட்ட கேட்டுட்ட, அவர் செய்வாரு, நீ பொறுமையா இரு அப்படின்னு வந்து ஐயா சொல்றாரு. இருந்தாலும் நம்ம மனசை கேட்காதே. அம்மாவுக்கு வந்து இல்லைங்க, நான் ஒரே ஒரு முறை வந்து ஷீரடிக்கு போயிட்டு அவரோட பாதத்துல வந்து இதை இந்த புத்தகத்தை நான் சமர்ப்பணம் பண்ணிட்டேன்னா எனக்கு நிம்மதியாயிடும், பாபா ஏதாவது ஒரு வழி வந்து எனக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு அம்மா வந்து முழு முயற்சியா வந்து கேட்குறாங்க. சரி ஐயாவும் வந்து சரி உன்னுடைய விருப்பம், நீ என்ன நினைக்கிறியோ அதையே செய் அப்படின்னு வந்து ஐயாவும் வந்து உத்தரவு கொடுத்துட்றாரு. ஆனால் அவங்களுடைய தோழி வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலையாகிடுது. ஏன்னா அவங்க தோழியோட மகன் வந்து ஏதோ முக்கியமான எக்ஸாம் எழுதுறதுனால நான் கண்டிப்பாக குழந்தை கூட இருந்தே ஆகணும், என்னால் வர முடியாது அப்படின்னு அவங்க தோழி சொல்லிடுறாங்க. ஆனால் தனியாகவும் போக முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு திரும்ப ஐயா கிட்டே வந்து சொல்கிறாங்க. அப்போ ஐயா வந்து சரி உன்னை தனியாக என்னால் அனுப்ப முடியாது, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா, அதுக்கப்புறம் அம்மா, அவங்களுடைய மகள், இவங்க மூன்று பேரும் சேர்ந்து ஷீரடிக்கு அழகாக கிளம்பிடுறாங்க. ஷீரடிக்கு ட்ரெயினில் அம்மா கிளம்புனதும் போகிற அந்த பயணம் முழுக்கவே வந்து பாபாவை பற்றிய முழு சிந்தனைகள் தான் மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. பாபாவை கிட்ட நெருக்கத்தில் போய் வந்து எப்படியாச்சும் நம்ம பார்த்துடணும், அதுக்கப்புறம் நம்ம இந்த புத்தகத்தை நம்ம வந்து பா பாதத்தில் வச்சிடணும், இந்த எண்ணம் மட்டும் அம்மாவுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இவங்க வந்து நல்லபடியாக ஷீரடிக்கு போய் ரீச் ஆயிடுறாங்க. முதல் முறை இல்லைங்க, பத்து முறை, இருபது முறை, எத்தனை முறை போனாலும் அந்த ஷீரடி மண்ணில் காலை வைக்கும்போது கிடைக்கிற நமக்கு அந்த புத்துணர்ச்சி இருக்கு பாருங்க, அது அளவில்லாதது. அதே தான் இரண்டாவது முறையாக அம்மா போனாலும் அளவில்லாத சந்தோஷம் அந்த ஷீரடி மண்ணில் காலடி வைக்கும்போது. ஆனால் அது கடலா கடல் அலையான்னு சொல்ற அளவுக்கு சரியான கூட்டமா, அளவில்லாத கூட்டமா, என்ன பண்றதுனே தெரியல. இவங்க ஷீரடியில வந்து இறங்கிட்டாங்க. ஆனா அளவில்லாத கூட்டம். இந்த கூட்டத்தையும் தாண்டி எப்படிதான் நம்ம போய் பாபாவை பார்க்க போறோம்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கு. அப்பதான் வந்து டூர் மேனேஜர் ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் கூட்டிட்டு வந்தா அவங்க எல்லார்கிட்டயும் என்ன அப்படின்னா, சீனியர் சிட்டிசன்லாம் இருக்காங்களே அவங்களுக்கு அப்படின்னு தனியாக ஒரு வழி இருக்குது, அந்த வழியில தான் நீங்கள் எல்லாரும் போகணும், மீதி இருக்கிறவங்க எல்லாரும் இந்த கியூவில் போங்க அப்படின்னு வந்து டூர் மேனேஜர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கே தான் வசந்தாமாவுடைய கர்மா வேலை செய்யுது. என்னன்னா அவர் சொன்னார் பாருங்க, சீனியர் சிட்டிசன்லாம் வேற ஒரு வழி இருக்கு போகணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதை அம்மா வந்து கவனிக்கல. அவங்க சொன்ன அவர் சொன்ன அந்த வார்த்தையே அம்மா கவனிக்கல. அதாவது அப்போதான் வந்து லக்கேஜ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு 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 சலனம் இருக்கும் இல்லையா, அந்த நேரம் என்னவோ பேசிக்கிட்டு இருக்காங்க, சரி நம்ம போய் கடைசியாக கேட்டுப்போமே அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்று இருக்கும் பாருங்க. அதில் வந்து கவனிக்காம இவங்க விட்டுடுறாங்க. அவர் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றாரு, அம்மா நீங்களும் வந்து அந்த கியூவோட ஜாயின் பண்ணிடுங்கம்மா அப்படின்றாரு. இவங்களுக்கு வந்து சரி இவங்க போகிறாங்க, அவங்க கூடயே நம்ம வந்து ஜாயின் பண்ணிடணும் போல இருக்கு, அதை தான் வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் சொன்ன அந்த தெளிவான விளக்கம் இருக்குல்ல, சீனியர் சிட்டிசன் மட்டும் தனி லைனுன்னு, அதை வந்து அம்மா கவனிக்கல, கேட்கவும் இல்லை. இங்கே தான் அம்மாவோட கர்மாவும் வேலை செய்யுது. இவங்க என்ன பண்ணுறாங்க, கும்பலோட கும்பலாக எல்லாரும் போனாங்க பாருங்க, அந்த வழிபாதையிலே இவங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் சரியான கியூ, நிற்க முடியல. அம்மா கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்கு மேலேயே கொஞ்சம் ஆயிருக்குன்றதுனால சுத்தமாக முடியல. ஐயாவும் அதே தான், ரொம்ப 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 சிரமப்படுறாங்க. கிட்டத்தட்ட சொன்னாங்க ஒரு மூணு கிலோமீட்டர் அங்கே அடி மேலே அடி வச்சு நடந்து போயிருக்கிறாங்க. சீனியர் சிட்டிசன் அந்த வழியில போயிருந்தா இவ்வளோ சிரமம் கிடையாது. நம்ம ஓரளவுக்கு கிட்டத்தில் போய் அந்த அந்த லைன்ல போய் பாபா பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இவங்க தான் அதை மிஸ் பண்ணிட்டாங்கல்ல, அதனால என்ன பண்றாங்க, இந்த கியூலையும் நடந்து போறாங்க. மூணு கிலோமீட்டர் முடியல இவங்களுக்கு. மனசுக்குள்ள பாபா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பாபா என்னால் முடியல, எனக்கு ஏன் இவ்வளோ சோதனை தரீங்க தெரியலையே, உங்களை பார்க்கணுன்னு ஆசையாக வந்தேனே, ஆனால் வந்து எனக்கு இவ்வளோ சோதனைக்கு மேலே சோதனையா, எவ்வளோ தூரம் நான் நடக்கிறதுன்னு தெரியலையே, என் மகளை வர கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவ்வளோ என் கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்களுக்கு இந்த விஷயம் வந்து ட்ரெயினுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இப்படி ஒரு வழி இந்த மேட்ரு எல்லாமே. அதுக்கு முன்னாடி வந்து இவங்க இதுலேயே போகிறாங்க. சரி பாபாவின் வழி என்னவோ, பாபா என்ன சொல்கிறாரோ அதுதான் நமக்கு சரி அப்படின்ற மாதிரி பாபாவின் நாமத்தை சொல்லிக்கிட்டே என்ன பண்ணுறாங்க, அந்த மூணு கிலோமீட்டர் அந்த லாங்குமே வந்து கடந்து கிட்ட போயிட்டாங்க. கிட்ட நெருக்கத்தில் நெருக்கத்தில் போனாலும் ஒரு பரவசம், பாபாவின் அந்த பளிங்கு போன்ற அந்த முகத்தை பார்க்க பரவசம். பரவசத்தில் அழாத ஆளே இருக்க மாட்டாங்க. என்னமோ ஏதோ தெரியலங்க, பாபாவை பார்த்தாலே அழுகன்னா அழுக, எல்லாருமே அழுவும். அதே தான் வசந்த அம்மாவுக்கும் கண்ணில் அழுகையா அழுக, அழுதுகிட்டே அவர் கிட்ட நெருக்கத்தில் போகிறாங்க. ஆனால் என்னன்னா அவர் மனசார பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அவங்க நினச்சி வந்த காரியம் நடக்கவில்லை. அதாவது இவங்க அந்த புத்தகம் கொண்டு வந்தாங்களே எழுதுனதை, இது எப்படியாச்சும் அவரோட பாதத்தில் வைக்கணும்னு தானே நினைச்சாங்க. அதற்கான ஒரு வாய் அதற்கான வாய்ப்பே அமையலை.
சரியான கூட்டம். இப்போ நீங்கள் திருப்பதி போனப்பெல்லாம் அந்த ஜர்கண்டின்னு சொல்லி தள்ள தள்ளி விடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஃபுல்லாக புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். ஒரு வார்த்தை கூட நம்மளால பேசக்கூட முடியாது. ஏன்னா அவங்க அவங்களோட லாங்குவேஜ் அவங்களோட மொழின்றது வேற, அங்கே இருக்கிறவங்களெல்லாம். அதனால நம்ம வந்து எதையுமே சொல்லி புரிய வைக்கிற ஒரு நிலைமையிலே இல்லை. அந்த இடத்துல இருந்து கடந்து போனால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்க கண்ணீர் மல்க அந்த புத்தகத்தை கையில் வச்சுக்கிட்டு, என்ன பாபா நான் எதை நினச்சி வந்தேனோ அது நடக்கலையே, இது உங்களுடைய புத்தகம் தானே, உங்களை பற்றின எழுதின புத்தகம் தானே அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சாலும், இங்கே தாங்க நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, பாபாவின் வரலாறு பதித்த புத்தகமாகவே இருந்தாலும் நம்ம கர்மானு ஒன்று அங்கே வேலை செய்யும்போது அங்கே ஒன்றுமே செயல்பட முடியாது. பாபா எப்பவுமே சொல்கிற ஒரு விஷயம், கர்மான்னு ஒன்று இருக்குது, அந்த கர்மாவை நம்ம கழிச்சா மட்டும்தான் ஷீரடிக்கு போக முடியும், அது உண்மைதான். ஆனால் ஷீரடிக்கு போகணும்னு நம்ம நினைக்கக்கூடாது, பாபா நினைக்கணும். ஒரு ஒரு முறையுமே பாபா வந்து நீ வா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு அவர் அழைப்பார். நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்கல்ல, என்னமோ ஏதோ தெரியல, திடீர்னு நமக்கு ஷீரடி போகிற ஒரு வாய்ப்பு அமையும், போயிட்டு வந்துடுவோமே அப்படின்னு. ஆனால் நம்மளா முயற்சி எடுத்து போகணும்னு நினச்சா போக முடியாது, பாபா அழைத்தால் தானே நம்ம போகணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வசந்தாமாவுக்கும் வருது. எப்படியாவது நான் போய் ஷீரடியில் பாபாவை பார்த்துடணும், அவருடைய பாதத்தில் புத்தகத்தை வச்சிடணும், இந்த ஒரு எண்ணம் தான் அம்மாவுக்கு இருந்தது. அம்மாவோட எண்ணத்தை யாரும் குத்தம் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு எண்ணம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதற்குன்னு கால நேரம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. பாபாவுடைய தாரக மந்திரமே என்ன? பொறுமை, நம்பிக்கை. நீ பொறுமையா நம்பிக்கையோடு இரு, உன் வேண்டுதலை என் பாதத்துல வச்சுட்டல, அதற்குன்னு ஒரு நேரங்காலம் வரும்போது அதை நான் கண்டிப்பா நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு பாபா எப்பவுமே சொல்வார். ஆனா நம்ம மனசு தான் கேட்காது, பாபா போய் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லதாக நடந்துடும், அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பாபா என்ன சொல்லுவார், நேரம் காலம் அப்படின்னு ஒன்று இருக்குன்றதுனால அம்மா அம்மாவுடைய கர்மாவும் அங்கே கொஞ்சம் வேலை செய்யறதுனால பாபாவை கண்ணீர் மல்க பார்க்குறாங்க, வேண்டிக்கிறாங்க. என்ன பாபா இப்படி நடக்குது, நான் உங்கள் பாதத்தில் வைக்கணும்னு ஆசாசியாக வந்தனே, எதுவுமே நடக்கலையே அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து குமுறுறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. அந்த இடத்துல இருந்து அப்படியே நகர்ந்து வந்துடுறாங்க. ஆனால் அழுக மட்டும் நிற்கலை, மனசு முழுக்க வருத்தம். பாபாவை கடந்து இப்படி வராங்க. பாபாவுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய உண்டியல் இருக்குமாங்க. அந்த உண்டியல்ல பாபாவுடைய படம் வந்து இருக்குமா. அம்மா வந்து கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, அந்த உண்டியலுக்கு மேலே இவங்க எழுதுனாங்கல்ல அந்த புத்தகம், அதை கொண்டு வந்து அந்த உண்டியலுக்கு மேலே வைக்கிறாங்க. பாபா நீங்கள் அந்தர்யாமி, சர்வமும் நீங்கள் தான், எங்கே எந்த இடத்துலையுமே நீங்கள் இருக்கிறதா நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, அதன்படியே நான் வந்து இந்த உண்டியலுக்கு மேலேயே நான் வைக்கிறேன், இங்கேயுமே நீங்கள் இருக்கிறீங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்டியலுக்கு மேலே இவங்க கொண்டு வந்த அந்த புத்தகம் இருக்குல்ல அதை வைக்கிறாங்க. கையோடவே பதினோரு ரூபாய் இவங்க வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. எப்போ ஷீரடிக்கு போனாலும் நம்ம அந்த பதினோரு ரூபாய் காணிக்கைன்றது பாபாவுக்கு செலுத்தணும் அப்படின்னு அம்மா எடுத்து வச்சிருந்துருக்காங்க. அதையுமே வந்து செலுத்திடுறாங்க. அதையும் தாண்டி அதையும் தாண்டி நம்மளோட விருப்பம் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். ஆனால் அந்த பதினோரு ரூபாய் காயின்ன்றது அவ்வளோ ரொம்ப விசேஷமானது இல்லையா, அதனால் அதையுமே போட்டுடுறாங்க.
அப்புறம் அந்த புத்தகத்தை வச்சு மனசார வேண்டிக்கிட்டு இதற்கான ஒரு வழி பிறக்கணும்னு தான் வந்தேன், இதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி பாபா, மனசு முழுக்க வருத்தம் இருந்தாலும் சரி பாபா ஏதோ சொல்ல நினைக்கிறார் பரவாயில்ல அப்படின்ற அந்த மனசு இருக்கு பாருங்க, அந்த எண்ணம் வேணும். நடக்கலையே நடக்கலையேன்னு நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, அதை கடந்து நம்ம வரணும். அங்கதான் வந்து வசந்தாம்மா தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா, பாபா இதற்கு ஏதாவது ஒரு வழி வச்சிருப்பாரு, இந்த வழி இந்த வாசல் அடைச்சா வேற ஒரு வாசலை திறப்பாருன்ற நம்பிக்கை மட்டும் மனசுக்குள்ள அம்மாவுக்கு இருக்கு. அங்கேருந்து கிளம்பி துவாரகமாய் வராங்க. துவாரகமாயிலையும் ஒரு அடி கூட உள்ள வைக்க முடியலையா, சரியான கூட்டம். அம்மாவால் வந்து உள்ள போகவே முடியல. சரி அப்படின்னு சொல்லி வெளியே நின்று கையெடுத்து கும்பிட்டுட்டு பாபா கிட்ட விடை பெற்றுட்டு ஷீரடியிலிருந்து பண்டரிபுரம் வராங்க. பண்டரிபுரம் விட்டலை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது பெருமாளின் அவதாரம் தான் அவரு. சச்சரிதத்துல நம்ம படிச்சிருக்கோம்ல, விட்டலாகவே பாபாவும் காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு. பண்டரிபுர விட்டலுக்கும் பாபாவுக்கும் நிறைய கனெக்ட் இருக்கு, நம்ம சச்சரிதத்துல படிச்சிருப்போம். அதனால இவங்க இது வரைக்கும் வந்து போனதே இல்லைன்றதால அங்கேயும் வந்து ரொம்ப ஆர்வத்தோட போறாங்க. போறதுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப அற்புதமான காட்சிகள், ரொம்ப ரொம்ப அற்புதமா ரொம்ப அழகா வந்து அழகா வந்து காட்சி கொடுக்குறாராங்க விட்டல். ரொம்ப அழகா இருந்ததுமா, என்ன கண் குளிர நான் பார்த்தேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அப்பதான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. என்னன்னா, ஒரு அம்மா கிட்ட போய் ஒரு குழந்தை ஒரு பொருள் கேக்குது, அதை கொடுக்குற சூழ்நிலையில அம்மா இல்லைன்னு வைங்களேன். ஆனா அந்த குழந்தைய அம்மா வந்து மகிழ் வைக்கணும். ஆனா வேற ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து என் குழந்தைய நான் சந்தோஷப்படுத்திட மாட்டேனா அப்படின்னு எல்லா தாயும் நினைப்பாங்கல்ல, அந்த வேலையை தான் அங்கே பாபா செஞ்சிருக்காரு. நீ என்னை தேடி வந்த தேடி வந்து ஒரு விஷயத்த கேட்ட, ஆனா அது என்னால் உனக்கு கொடுக்க முடியல, ஆனா வேற ஒரு சிலதெல்லாம் கொடுத்து நான் உன்னை சந்தோஷப்படுத்துறேன் பாரு அப்படின்ற மாதிரி பாபா என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, பண்டரிபுரம் போயிருந்தாங்களே, நல்ல தரிசனமாங்க, விட்டல் பகவானுடைய நல்ல தரிசனம் கண் குளிர பார்த்துருக்காங்க. அதே சமயம் வந்து சந்திரபாகா அப்படின்னு அங்கே ஒரு நதி, புண்ணிய நதி இருக்குல்ல, அந்த நதியில நீராடும் ஒரு வாய்ப்பும் அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. அந்த புனித நீர்லயும் நீராடிட்டு விட்டலோடைய அருமையான தரிசனம் முடிச்சுட்டு பண்டரிபுரத்துல இருந்து மந்திராலயா வந்திருக்காங்க. ராகவேந்திர சுவாமிகள் வந்து ஜீவ சமாதி அடைந்த இடம் இல்லையா, அம்மா இது வரைக்கும் அங்கே போனதே இல்லை, இதான் முதல் முறையாக போகிறாங்க. ரொம்ப அருமையான தரிசனம். ஏன்னா குருமார்கள் இருந்த இடம் எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் கிடைக்கும்ல, அதே வைப்ரேஷன் தான் அம்மா ரொம்ப மன திருப்தி, மன அமைதியும் கூட. மனசுக்குள்ள வந்து ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்திருக்கு. சென்ற பயணம் வந்து நல்லபடியாகவே முடிஞ்சிருக்கு. அதாவது ஷீரடி போயிருந்தாங்க, பண்டரிபுரம் நல்ல தரிசனம், அதுக்கப்புறம் மந்திராலயம் வந்திருக்காங்க, மந்திராலயமும் நல்லது ஒரு தரிசனம். எந்த விதமான இடைஞ்சல்கள்லாம் இல்லாமல் நல்லபடியாக வந்து இவங்க அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு நல்லபடியாக வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் எதுவுமே நம்ம சொல்ல முடியாது, இதுக்கப்புறம் திரும்ப ஷீரடிக்கு போகணும்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படியே ஒரு சில நாட்கள் நகருது. அப்போ தான் வந்து எதர்ச்சியாக யூடியூப்பில் கோபுரம் டிவி சேனலை பற்றி இவங்க பார்க்குறாங்க.
அந்த சேனலில் ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சிகள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திரு பிரகாஷ் கணேஷ் சார் அவர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக அழகாக நடத்துவார். அதை ரொம்ப விரும்பி நிறைய சாய் பக்தர்கள் பார்க்குறீங்க. அதில் நானுமே ஒரு ஆளுங்க. ஏன்னா பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க நமக்கு புண்ணியம் இல்லை. அதே சமயம் பிரசாத் கணேஷ் சார் வந்து ரொம்ப அழகாக வந்து சொல்வார். கோபுரம் டிவியில் ஒரு முறை வந்து சாய் மகிமா நடத்தும் மட்டை தேங்காய் பிரார்த்தனை பற்றி வெளியிடுறாங்க. அந்த வீடியோ பதிவை அம்மா பார்க்குறாங்க. பார்த்ததும் அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வருது. அதாவது மட்டை தேங்காய் பிரார்த்தனை என்பதே நம் கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. அம்மாவுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு, நம்ம ஷீரடிக்கே போனாலும் புத்தகத்தை வந்து பாபாவின் பாதத்தில் வைக்க முடியல அப்படின்னா நம்மளுடைய கர்மா தான் ஏதோ ஒன்று வந்து வேலை செய்யுது. அப்போது அந்த கர்மாவை கழிக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அம்மாவுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனையை நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வருது. அந்த வீடியோ பதிவை பார்த்ததும் அம்மாவுக்கு வந்து நம்மளும் இந்த பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. அதோட வந்து ஐயா கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நான் கோபுரம் டிவியில் பார்த்தேன், சாய் மகிமா சேனல் வந்து நடத்துகிறாங்க, எனக்கும் வந்து இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஐயா கிட்ட வந்து அம்மா கேட்குறாங்க. சரி, உன்னோட விருப்பம் அதுதானே, செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவே வந்து முதல் முறையாக பேசுகிறாங்க. சாய் மகிமா சேனல் நிர்வாகி இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து ஐயா பேசுகிறாங்க. பேசிட்டு அதற்கு உரிய கட்டணம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். நாற்பத்தி எட்டு தேங்காய் நாற்பத்தி எட்டு நாட்கள் தினமும் ஷீரடியில் பிரார்த்தனை செய்து அதை வந்து துணியில வந்து சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு பேர் தான் மட்டை தேங்காய் பிரார்த்தனை. இது நம் கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்யணும்னு நினைப்போம், தடைப்பட்டுக்கிட்டே போகும்ல. அப்போது இந்த மாதிரி வந்து ஷீரடி துணியில வந்து இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை தினமும் செய்கிறாங்க. தினமும் வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்களே, இந்த மாதிரி வந்து கட்டிடுவாங்களே, அவங்களுடைய தேங்காவை எல்லாமே வச்சு பூஜைகள் பண்ணி தினமும் கொண்டு வந்து அந்த துணியில சேர்க்கறதா வந்து மட்டை தேங்காய் பிரார்த்தனை. அம்மாவுக்கு இந்த எண்ணம் வந்து ஐயா கிட்ட சொல்றாங்க. ஐயாவும் வந்து அந்த சாய் மகிமா நிர்வாகி கிட்ட வந்து பேசுறாரு. அம்மாவுக்கு வந்து அவர்கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அவர் பேசின அந்த ஒரு வார்த்தையிலே அவ்வளோ ஒரு கனிவான ஒரு குரல்ங்க. அம்மா சொன்னாங்க, ஒருத்தரை வந்து யாரு என்ன எப்படின்றத அவங்களோட முகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இது வரைக்கும் அம்மா வந்து அவரோட முகம் என்னெல்லாம் பார்க்கல. அவர் பேசின ரெண்டு ஒரு சில வார்த்தைகள்லயே அவர் எப்படிப்பட்டவர், அவரோட குணம் என்னன்ற அளவுக்கு அம்மா அம்மா வந்து அந்த ரெண்டு மூணு வார்த்தை பேசும்போதே வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பணிவாக பேசியிருக்காரு. அவ அவங்க அம்மா வந்து இந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யணும் அப்படின்றாங்க. தாராளமாக செய்யலாம், அந்த அதற்கான உரிய கட்டணம் நீங்கள் வந்து செலுத்திட்டீங்கன்னா போதும், நாங்கள் பூஜை முறைகள் செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த தேங்காவை துணியில் சமர்ப்பணம் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து ஐயா வந்து சொல்கிறாங்க.
சரி அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பைசாவும் கட்டிடுறாங்க. அங்கே அங்கே தினமும் பூஜை நடக்கிற விஷயம் எல்லாம் வீடியோ பதிவாக வந்து சாய் மகிமா சேனல்லையும் வருது, அம்மாவுக்கு பர்சனலாகவும் அந்த ஐயா வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காரு. சாய் மகிமா சேனல் வந்து இன்னும் முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடவே வளர்ந்த ஒரு நிறுவனம் அப்படின்னு கூட சொல்லலாம். பசித்தவருக்கு உணவு, தாகத்தோடு இருப்பவருக்கு தண்ணீர், இது இரண்டுமே வந்து அன்னதானம் செஞ்சுக்கிட்டு வராங்க. அதோட இப்போ நம்ம ஒரு அன்னதானம் அப்படின்னா ஒரு இடத்துல வச்சிருந்து வரவங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்கல்ல, ஆனால் அங்கே அப்படி கொடுக்கறது இல்லை. எல்லாமே அற்புதமான முறையில் சமைச்சு கொண்டு போய் ஆதரவற்று இருக்கிறாங்க இல்லையா குழந்தைகள், பெரியவங்க, அவங்க எல்லாம் தேடி போய் இந்த தானம் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அதே சமயம் வந்து பித்ருக்களுக்கு செய்யப்படுகின்ற ஹோமம், அன்னதானம், இன்னும் நிறைய பல விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க அதில் வந்து கலந்துக்கிட்டு இதில் இதை நான் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களால முடிந்த ஒரு தொகையை கொடுக்குறாங்க. அதை வந்து சேவை முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு சாய் மகிமா சேனல் நிர்வாகம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அம்மா பார்க்குறாங்க. பார்க்குறது வீடியோ பதிவு எல்லாத்துக்கும் வந்து நல்ல ஒரு கமெண்ட் எல்லாம் அம்மா கொடுப்பாங்க. அவருடைய நற்குணங்கள் எல்லாம் வந்து அம்மாவுக்கு தெரிய வருது. அப்போ அம்மாவுக்கு ஒரு எண்ணம் வருது. அது என்ன எண்ணம், அந்த எண்ணம் ஈடேறியதா இல்லையா அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்ப்போம். ஏன்னா இதுவே இவ்வளோ லென்த்தாக வந்துருச்சு. இன்னும் அடுத்த வீடியோ பதிவு இன்னும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, என்னதான் கடவுளின் அனுகிரகம் எனக்கு இருந்தாலும் எனக்கு மட்டும் சோதனைக்கு மேலே சோதனை வந்துக்கிட்டே இருக்கு, நான் இதுலேருந்து எப்படி தான் மீண்டு வருவேன் அப்படின்னா அதுல காரணம் நம்மளுடைய கர்மா பலன் தான். அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு பாபா மிகவும் உறுதுணையாக இருக்கிறாரு. அவருடைய பாதங்களை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். அவருடைய நாமங்களை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கர்ம கர்மாவிலேருந்து விடுபடலாம். சரிங்களா? அதே அடுத்த வீடியோ பதிவே உண்மையாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாபா செய்யும் லீலைகள், அற்புதங்கள், எதெல்லாம் நடக்கலைன்னு சொல்லி அம்மா கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாமே இரட்டிப்பு சந்தோஷத்தோட வந்து பாபா தரப்போறாரு. இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம தெரிஞ்சுக்கணும்ல, அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ன்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு எப்போதும் தாங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.